கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியில் பன்னாட்டு கருத்தரங்கம் வருகின்ற மார்ச் மாதம் நடைபெறவுள்ளது இதற்கான விளம்பர பலகை வெளியீட்டு விழா நடைபெற்றது கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ்துறை சார்பில் சிந்தனை கவிஞர் கவிதாசன் படைப்புலகம் பன்முக ஆய்வு என்ற தலைப்பில் பன்னாட்டு கருத்தரங்கம் வருகின்ற மார்ச் மாதம் நடைபெறவுள்ளது இது குறித்த விளம்பர படகை வெளியீட்டு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியின் பதிவாக செய்தியாளர்களிடம் பேசிய சிந்தனை கவிஞர் கவிதாசன் கூறியதாவது தமிழ் இலக்கிய படைப்பாளிகளில் தனித்துவம் மிக்கவராக தன்னை தேர்வு செய்துள்ளதற்கு நன்றிகளை தெரிவிப்பதாகவும் நான் இதுவரை அறுபதுக்கும் மேற்பட்ட கட்டுரை தொகுப்புகள் இருபத்து ஐந்துக்கும் மேற்பட்ட கவிதை தொகுப்புகள் தன்னம்பிக்கை மேடை பேச்சுகள் கவியரங்க பதிவுகள் இலக்கியம் இலக்கிய அமைப்புகள் மூலம் புதிய படைப்பாளர்களை உருவாக்கியுள்ளதாகவும் எனவே தனது படைப்புகளை கருவாக கொண்டு இப்பன்னாட்டு கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார் இந்த கருத்தரங்கத்தில் தனது கவிதைகள் கட்டுரைகள் கவியரங்க கவிதைகள் மேடை பேச்சுகள் வானொலி மற்றும் தொலைக்காட்சி உரைகள் ஆகிய களங்களில் கட்டுரைகள் வரவேற்கப்படுகின்றது பேராசிரியர்கள் பல்துறை ஆய்வாளர்கள் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் தமிழ் ஆர்வலர்கள் அனைவரும் இந்த கருத்தரங்கத்திற்காக தங்களது கட்டுரைகளை வழங்கலாம் என கூறினார் மேலும் தேர்ந்தெடுக்கப்படும் கட்டுரைகள் கருத்தரங்க நாளில் தன்னுடன் இணைந்து அதனை புத்தகமாக வெளியிடலாம் என்று கூறினார் கட்டுரையாளர்கள் எவ்வித பதிவு கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை என்று கூறிய அவர் கருத்தரங்க நாளன்று மதிப்பீட்டாளர்களால் தேர்வு செய்யப்படும் சிறந்த பத்து கட்டுரைகளுக்கு தலா ரூபாய் பத்தாயிரம் பரிசுத் தொகையும் வழங்கப்படும் என்று கூறினார் பல்துறை சாதனையாளர்களை பெருமைப்படுத்தும் வகையில் பல விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்க உள்ளதாகவும் கூறினார் சமூக மேம்பாடு மனித உறவு மேம்பாடு குறும்ப உறவு மேம்பாடு மனிதவள மேம்பாடு தலைமை மற்றும் ஆளுமை பண்பு திறன் மேம்பாடு சமூக சிக்கல்கள் மற்றும் தீர்வுகள் சமூக முன்னேற்ற சிந்தனைகள் மேலாண்மை கோட்பாடுகள் ஆன்மீக சிந்தனைகள் பேச்சுக்கலை கட்டுரைக்கலை படைப்பாக்க கலை போன்ற பல்துறை நோக்கில் கட்டுரைகள் இருக்கலாம் எனவும் தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியின் பொழுது ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் சிவகுமார் பாரதியார் பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவர் முனைவர் சித்ரா கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர் முனைவர் விஸ்வநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது அனைவருக்கும் வணக்கம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழ்துறையின் சார்பாக பன்னாட்டு கருத்தரங்கம் ஒன்றை சிறப்பாக நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம் அந்த பன்னாட்டு கருத்தரங்கத்தினுடைய அறிவிப்பு வெளியீடு தொடர்பாகத்தான் இன்று செய்தியாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது இந்த பன்னாட்டு கருத்தரங்கத்தினுடைய பொறுமையாக சிந்தனை கவிஞர் கவிதாசன் படைப்புலகம் பன்முக ஆய்வு என்ற தலைப்பில் இந்த கருத்தரங்கத்தினை நாங்கள் நடத்த உள்ளோம் காரணம் சிந்தனை கவிஞர் கவிதாசன் ஐயா அவர்களுடைய படைப்புகள் பன்னெடுங்காலமாக நம்முடைய சமூகத்திற்கு பல்வேறு வகையிலும் ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் பல சிந்தனைகளையும் வழங்கி கொண்டிருக்கிறது கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கவிதை தொகுப்புகள் எழுபதுக்கும் மேற்பட்ட கட்டுரை தோப்புக்கள் நெடுங்காலமாக அவர் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடையேயும் மற்ற நிர்வாக சம்பந்தப்பட்ட இடங்களிலேயும் தொழிலாளர்கள் உடனேயும் அவர் இருந்து ஆற்றிய தன்னம்பிக்கை உரைகள் ஏராளம் ஏராளம் அதனுடைய ஒளிக்காட்சி வடிவங்கள் யூடியூப் உள்ளிட்ட பல்வேறு வலைதளங்களில் காண கிடைக்கின்றன ஆகையினாலே கவிதாசன் ஐயா அவருடைய கவிதை தொகுப்புகள் கட்டுரை தொகுப்புகள் அவர் ஆற்றிய உரையினுடைய ஆதாரங்கள் இவைகள் அனைத்தையுமே நாம் படைப்பு என்கின்ற பெயரில் இதனை ஆய்வு கேட்பு உட்படுத்தி நாங்கள் இதனை ஆய்வு செய்து பல்வேறு பேராசிரியர்களும் ஆய்வாளர்களும் ஏன் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் கூட இந்த பண்ட பன்னாட்டு கருத்தரங்கத்திலே கட்டுரையை வழங்கலாம் என்ற ஒரு சிறப்பு அம்சத்தோடு நாங்கள் இந்த பன்னாட்டு கருத்தரங்கத்தினை திட்டமிட்டு திட்டமிட்டுக்கின்றோம் குறிப்பாக இந்த கருத்தரங்கம் அறிக்கை வெளியிட்டு பல்வேறு செய்திகளை நாங்கள் கூறியிருக்கின்றோம் மிக முக்கியமாக மற்ற கருத்தரங்கத்திற்கும் நம்முடைய கருத்தரங்கத்திற்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வேறுபாடு அல்லது சிறப்பு என்று சொல்லலாம் அது எந்த கட்டுரைக்குமே நாங்கள் எந்த பதிவு கட்டணமும் நாங்கள் பெறவில்லை ஆகையினாலே அனைத்து கட்டுரைகளுக்கும் பதிவு சான்றிதழ் பதிவு கட்டணம் என்பது இலவசமாக கொடுக்கின்றோம்